Kumari மண்ணில் இருந்து உலகத்தரத்தில் ஒரு சினிமா குமாரதாஸ் தயாரிப்பில் கெவின் ஜோஸ் இயக்கத்தில் வரும் 5ஆம் தேதி முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வணக்கம் அன்பு நண்பர்களே. அரசு பள்ளியில படிக்கிறவங்களும் அசுர அளவிலான சாதனைகளை செய்ய முடியும் அப்படின்னு நிரூபிச்சு காட்டினவங்க சைலேந்திரபாபு சார். தமிழக காவல்துறையின் தலைவராகவும் இருந்தவங்க. அவங்களுடைய இல்லத்துலதான் இப்ப நம்ம இருந்துட்டு இருக்கோம். அவங்களுடைய குடும்ப வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமிலி வீட்டுலதான் இப்ப இருந்துட்டு இருக்கோம். இங்கதான் சைலேந்திரபாபு சார் பிறந்து வளர்ந்து படிச்சு IPS அதிகாரியாகி தமிழக காவல்துறையில உயரிய பொறுப்புகளுக்கெல்லாம் வந்தாங்க. அந்த வீட்டையே இன்னைக்கு நூலகமா மாத்திருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கல்வி அறிவு பெறணும், நிறைய படிக்கணும், வாழ்க்கையில சாதிக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய வீட்டையே அவங்க நூலகமா மாத்திருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளதான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். நண்பர்கள் பார்க்கலாம். இங்க நான் உள்ள வந்தாலேயே நிறைய நூட்கள் இங்க கொட்டி கிடக்கிறத என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. நம்ம இந்த பக்கமா பார்த்தோம்னா ஏராளமான ஆங்கில புத்தகங்கள், அதாவது வாசிப்பு பழக்கத்தை தூண்டுற வகையில ஆங்கில மொழியை முதல்ல குழந்தைகளும் இளைஞர்களும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடை பாத்தீங்கன்னாலே பாரம்பரியமா இருக்கு. நல்ல ஒரு கிராமிய கட்டமைப்புல கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பழமையான வீடு அப்படிங்கிறதுனால இந்த வீடோடைய கட்டமைப்பே நமக்கு வந்து ரொம்ப ஒரு பார்க்கும்போதே நம்மள அறியாம ஒரு இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய கட்டமைப்பா இருக்கு. இங்க இருந்து ஏராளமான இளைஞர்கள், குழந்தைகள் வாசிக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய போட்டித் தேர்வுகளுக்கும் படிக்கிறாங்க. இங்க முதல் கட்டமா இப்ப நம்ம இந்த வீட்டுக்குள்ள வந்தோடனே இங்க நம்ம பாக்குற இடத்துல ஏராளமான ஆங்கில புத்தகங்கள் இருக்கு. நம்ம அடுத்து ஒவ்வொரு பகுதியெல்லாம் பார்த்துருவோம். எந்த ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்னாடியும் அவருடைய பெற்றோர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த நூலகத்துக்கும் கூட தன்னுடைய தாய் ரத்தினம்மாள் பேரையும் தந்தை செல்லப்பன் பேரையும் சேர்த்து ரத்தினம்மாள் செல்லப்பன் நூலகம் அப்படின்னு சூட்டியிருக்காங்க சைலேந்திரபாபு சார். இந்த நூலகத்தையும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களோட தாயாரை வச்சு திறக்க வச்சாங்க. இங்க என்னோட இந்த நூலகத்தினுடைய அலுவலர், இந்த நூலகத்துக்குன்னு ஸ்பெஷலா ஒரு அலுவலரையும் நியமிச்சிருக்காங்க. அவங்க இந்த நூலகத்துக்கு தேவையான வசதிகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை கண்காணிப்பாங்க. அஜய் நம்மளோட இருக்காங்க, பேசலாம். ஆனா இப்போ காலைல எத்தனை மணில இருந்து மாலை எத்தனை மணி வரை இந்த நூலகம் திறந்திருக்கும்?
நூலகம் வந்து காலை 6 மணிலிருந்து நைட்டு 8 மணி வரை ஓப்பன்ல இருக்கு.
ஓ, இடைவேளையே இல்லாம தொடர்ந்து செயல்படும்.
ஆமா, தொடர்ந்து சேல்.
ஏன்னா இப்ப இதுல எந்த வகையான புத்தகங்கள்லாம் இருக்கு, எந்த மாதிரியானவர்கள் வாசிக்க வர்றாங்க?
நிறைய ஸ்டோரி புக்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே, அதான் ஆங்கிலம், ஆங்கிலம் தமிழ் ரெண்டு பேருக்கா?
ஆமா, இங்கிலீஷும் இருக்கு, தமிழும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
ஓகே ஓகே
நாவல்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே
நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தேவையான புக்குகள் நிறைய இருக்கு. இன்னும் நிறைய பேர் டொனேட் பண்ணிட்டு இருக்காங்க, வந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அவங்க டொனேட் பண்றவங்களுக்கும் thanks. இன்னும் நிறைய பேர் டொனேட் பண்ணா பிள்ளைங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டொனேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இந்த சரௌண்டிங்ல எவ்வளவு சுற்றுவட்டார கிலோமீட்டர்ல இருந்தெல்லாம் இப்ப படிக்க வர்றாங்கண்ணே மாணவ மாணவிகள்?
இங்க இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல இங்க இருந்து களியக்காவிளையில இருந்து படிக்க வராங்க. அந்த சைடு மேல்புறம் பக்கத்துல இருந்து படிக்க வராங்க. இந்த சைடு பார்த்தாச்சுன்னா நம்ம அழகிய மண்டபம் சைடு அங்க இருந்து வர படிக்க வராங்க.
ஏன்னா இப்போ சார் வந்து பொறுத்தவரை ஒரு பெரிய IPS ஆபீசரா தமிழகம் முழுவதும் தெரிஞ்சவங்க, தமிழக காவல்துறையினுடைய தலைவராலாம் இருந்தவங்க.
ஆமா.
அவங்க இந்த நூலகத்துக்குள்ள வந்து மாணவ மாணவிகள் அப்பப்ப கலந்துரையாடுவாங்களா? அவங்க சொன்ன அட்வைஸ்னா உங்களுக்கு பிடிச்ச அட்வைஸ்னா எது சொல்லுவீங்க?
ஆமா.
அவங்கள்ட்ட என்ன பகிர்ந்துக்கிட்டாங்க?
அவங்க வந்து சார் வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன். எல்லாருமே நல்லா மோட்டிவேட் பண்ணி பண்ணி நல்லா பண்ணணும், நல்லா என்ன எல்லாருமே முன்னேறணும், நல்லா படிக்கணும், நல்ல புக்ஸ் ரீட் பண்ணணும். இந்த லைப்ரரி தொடங்குறதுக்கு முக்கிய காரணமா இருந்ததே அதுதான். லைப்ரரி எதுக்காக? படிக்கிற அந்த பிள்ளைங்க புக்ஸ் நிறைய ரீட் பண்ணணும், அது மூலமா நிறைய நாலேஜ் அவங்களுக்கு வரும், நிறைய கத்துக்கணும், புதிய புதிய விஷயங்களை கத்துக்கணும். அதுக்காகவே சாரோட வீடு இது கண்டிப்பா 100 வருஷம் பழமையான வீடு. யாருக்குமே தோணாத ஒரு விஷயம் சாருக்கு தோணியிருக்கு, அது பாராட்டத்தக்கது.
நம்ம கண்டிப்பா சார், நம்ம அடுத்த ஒரு பார்ட்ல இந்த வீட்டோட இன்னொரு லொகேஷன்ல இன்னொரு வகையான நூலகத்துல இருந்து நம்ம மேலும் தொடரும்.
ஆமா.
அப்பதான் நம்ம சப்ஸ்கிரைபர் பாக்குறவங்களுக்கும் இந்த வீட்டை எவ்வளவு அழகா சார் டெக்கரேட் பண்ணிருக்காங்க இன்னொன்னு பார்க்கலாம். இதை நீங்க தரைய கூட நண்பர்கள் பார்க்கலாம்.
ஓகே ஓகே
இது வந்து ஒரு பாரம்பரியமான வீடு தான், ஒரு ஓட்டு வீடு. அதை கூட இன்னைக்குள்ள தலைமுறைகளுக்கு விரும்புறவங்க படிக்க வரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழகா அதை கூட டைல்ஸ் எல்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அடுத்த பகுதியை பார்த்துருவோம்.
ஓகே.
பொதுவாவே ஒரு 100 வருட பழமையான வீடுன்னா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ஒரு பொக்கிஷம் தான் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப கூட நீங்க பார்க்கலாம், அவங்க பாரம்பரியமான ஒரு பூர்வீக கட்டில் இது. இந்த கட்டிலுக்குள்ள ஏதாவது கதைகள் இருக்கலாம், சென்டிமெண்ட் இருக்கலாம். சார் அதை பாதுகாத்ததுக்கு பின்னாடியும் ஏதாவது பெரிய கதைகள், பிக் ஸ்டோரிஸ் இருக்கலாம். ஏன்னா நீண்ட காலமா இந்த கட்டில இன்னைக்கும் பாதுகாத்துட்டு வராங்க. ஆனா இந்த கட்டில பொதுவா கட்டில் எதுக்கு பயன்படும்னா, நம்ம தரையில இருக்கிறோம், கொஞ்சம் உயரத்துக்கு நம்மளை உயர்த்துறதுக்கு கட்டில ஏறி படுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதன் மூலமா பல பேர் உயரணும்னு சொல்லி இதுக்குள்ளேயும் புத்தகங்கள் வந்து இடம் பிடிச்சிருச்சு. சார், இப்ப இன்னொரு கேள்வி கூட உங்கள்கிட்ட கேட்கணும் சார். சார் வந்து அரசு பள்ளியில படிச்சவங்க, அரசு பள்ளி இங்க குழித்துறை அரசு மேல்நிலை பள்ளியில படிச்சவங்க, அரசு பள்ளியிலேயே படிச்சு சார் உயர் பதவிகளுக்கெல்லாம் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அரசு பள்ளியில படிக்கிற மாணவ மாணவிகளை உயர்த்துறதுக்கும் இந்த நூலகத்துல ஏதாவது ஸ்பெஷலான ஐட்டங்கள் இருக்கா சார்?
கண்டிப்பா சார். சார் வந்து மெயினாவே கவர்மெண்ட் ஸ்கூல்ல நமக்கு ஃபீஸ் கட்ட முடியாத பிள்ளைங்க, ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைங்க, சில வீட்ல எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சிங்கிள் பேரண்டா இருப்பாங்க.
ம் ம்
அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க பிள்ளைங்களை அவர் எப்பயாவது ஹையர் லெவல்ல கொண்டு வரணும், அவங்களுக்கு ரீடிங் இந்த புக்ஸு எல்லாம் யூஸ் ஆகணும்.
ம் ம் ம்
முக்கியமா அந்த 12th முடிச்ச பிள்ளைங்க அடுத்த ஹையர் ஸ்டடீஸுக்கு என்ன ஆக போறாங்க அப்படியெல்லாம் ஒரு இது இருக்கும்.
ம் ம்
சிலவங்க டாக்டர் ஆகணும்னு நினைப்பாங்க, எக்ஸாம்ஸ் எல்லாம் எந்த வழியில எந்த புக்ஸ் ரெஃபர் பண்றது எதுவுமே தெரியாத இருக்கும் அவங்கள.
ம் என்னோட தனியார் நிறுவனங்கள்ல ஏகப்பட்ட கட்டணங்கள் இருக்கும்.
ஆமா, நிறைய வசூலிப்பாங்க அதெல்லாம்.
ம்
அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த லைப்ரரி அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இங்க வந்து இந்த பார்த்தாச்சுன்னா தெரியும், நீட்டுக்குள்ள புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு.
ம் ஓ ஓ ஓ ம்
ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். பயாலஜி இதா நீட்டு இதா Foundation course, so chemistry, psychology, biology நிறைய இருக்கு.
ம் okay. ம் ம் ஓ ஓ
ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ
இவங்க வந்து ஃப்ரீயாகவே படிச்சிடலாம்.
ஓகே.
சார் அப்படி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
இல்ல, அதுல ரொம்ப பிரமிப்பான விஷயம் என்னன்னா, மைய நூலகம், கிளை நூலகம்னு அரசு நடத்துற நூலகம் மாதிரி அதுக்குள்ள ஒரு அலுவலரும் போட்டு நீங்களும் அங்க காலையில இருந்து இரவு வரைக்கும் இருக்கிறதுங்கிறதெல்லாம் தமிழகத்துல ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வு.
என்ன ஆமா,
அதான் எங்களெல்லாம் தேடி வர வச்சிருக்கு. இதை பத்தி பேசணும். இது என்னன்னா நிறைய ஆங்கில புத்தகங்கள் இங்க நான் பார்க்க முடியுது.
இதெல்லாம் நாவல்ஸ் நிறைய இருக்கு.
நிறைய.
இதுல வந்து சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி புக்கெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த picture comic model, இந்த picture மாடல்ல இருக்கிற புக்கு, இது மேத்ஸ்.
Okay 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 ஓகே ஓகே. அதாவது குழந்தைகளுக்கும் இங்க படிக்க முடியும், பெரியவங்களுக்கும் படிக்க முடியும், இளைஞர்களுக்கான போட்டித் தேர்வு புத்தகங்கள்.
ஆமா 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 ஆமா. இந்த மாதிரி பிக்சர்ஸ் கொடுத்து இந்த மாதிரி, ஆமா, சென்டென்ஸ் டைப்ல இருக்கும்போது பிள்ளைங்க விரும்பி படிப்பாங்க.
ஓகே. ஆமா, படம் மூலமா கதை சொல்றது இல்லைண்ணா, ஒரு தன்னால ஆர்வம் வரும்.
அவங்களுக்கு இன்னும் ஆர்வம் வரும்.
ஓ சரிண்ணா. இதே மாதிரி இந்த பக்கமும் பார்க்கலாம் நண்பர்கள், நிறைய நூட்கள் இருக்கு. இந்த இடத்த நீங்க வீடை பார்க்கும் போதே தெரியும் அந்த பாரம்பரியத்தை எப்படி மெயின்டைன் பண்ணிருக்காங்கன்னா, அந்த சுவிட்ச் போர்டை கூட நவீனத்துவமான சுவிட்ச் போர்டு இல்லாம அந்த பழைய கால சுவிட்ச் போர்டையே தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு இருட்டா இருக்கு, இங்க நூலகம் மூலமா வெளிச்சம் வந்தது மாதிரி அந்த இடமும் இப்ப வெளிச்சமா தெரியுது.
ஆமா,
அடுத்த பகுதியை நம்ம பார்த்துருவோம். இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வீடு வந்து கொஞ்சம் நீளமா போய்கிட்டே இருக்கு. அதுல நான் இப்ப இன்னொரு அரை பகுதியில தான் இருக்கிறேன். இங்க நம்ம பாக்குறோம் ஏராளமான புத்தகங்கள், தமிழ் இலக்கியம் சார்ந்த புத்தகங்கள். இங்க குமரி மாவட்டத்தில இருந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கின எழுத்தாளர்கள் புத்தகம் தொடங்கி பல புத்தகங்கள். ஆனா இதெல்லாம் எந்த வகையானவங்க படிக்க ஆர்வம் காட்டுறாங்கன்னு?
ஆக்சுவலா தமிழ் வந்து விரும்பி படிப்பாங்க. தமிழ்நாட்டுல தமிழ் படிப்பாங்க. இங்கிலீஷ் படிக்கிறத விட தமிழ் அதிகமா ஆமா, நிறைய படிப்பாங்க.
ரொம்ப அதிகமா படிப்பாங்க.
ஸோ அவங்களுக்காக தனியா ஒரு 2-3 ரேக் ஃபுல்லா தமிழ் புத்தகங்களை வச்சிருக்கோம்.
ஓ வச்சிருக்கோம்.
இதுல சிறுகதைகள், நாவல், ஸ்டோரி அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்கு.
சரி சரி. இருக்கு.
ஆமா,
இங்க கூட நீங்க பார்க்கலாம், நவம் நாஞ்சில் நாடன் நம்முடைய குமரி மாவட்டத்தை சேர்ந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளருடைய புத்தகம் இங்க இடம்பெற்றிருக்கு. இதே மாதிரி நம்முடைய குமரி மாவட்டத்தையே சேர்ந்த பொன்னீலன் அவர்கள் எழுதின புத்தகங்கள் இருக்கு. இப்படி பலதரப்பட்ட எழுத்தாளருடைய புத்தகங்களை என்னால இங்க பார்க்க முடியுது. அதே நேரத்துல வாழ்வியல் வழிகாட்டியா இருக்கக்கூடிய APJ Abdul Kalam மாதிரியான புத்தகங்களும் இங்க இடம்பெற்றிருக்கு. ஒரு நூலகத்தோட கதவு திறக்கப்படுறப்பயே ஒரு சிறைச்சாலையினுடைய கதவு மூடப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஒரு காவல்துறை அதிகாரியே திறக்கக்கூடிய ஒரு நூலகம் அப்படின்னு சொல்றது 1000 சிறைச்சாலைகளை மூடுற வலிமை கொண்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த பாட்டு நம்ம பார்த்துருவோங்கண்ணே. இந்த பகுதியை பத்தி சொல்லுங்கண்ணே.
இந்த பகுதி வந்து ஃபுல்லா மோட்டிவேஷனல் புக்ஸ். இந்த ஃபர்ஸ்ட் ரேக் ஃபுல்லாவே மோட்டிவேஷனல்.
நண்பர்கள் பார்க்கலாம், இந்த வீட்டுல நம்ம இந்த பாரம்பரியமான விஷயங்கள் தான் இன்னும் அதிகமா நம்மளையும் கவனிக்க வைக்குது. அதுல இப்ப நான் இருக்கக்கூடிய இடம், நான் ஒரு அழகா ஒரு இருக்கை மாதிரி இருக்கே அப்படின்னு ஏறி உட்கார்ந்துட்டேன். டக்குன்னு அஜய் என்ன சொன்னாரு, இது என்ன தெரியுமா, இது ஒரு பத்தாயம் அப்படின்னாரு. பத்தாயம்னா வெளி மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த பத்தாயத்தை பத்தி லைட்டா காட்டிருங்க, அதுக்கு அடுத்து நம்ம இதுல தொடருவோம். இந்த பத்தாயத்தை திறக்கிறாங்க, பார்க்கலாம் இப்ப. ஓ, இது வந்து ஒரு பதுங்கு குழி மாதிரி பெருசா போகுது. இது ஆக்சுவலா என்னதுண்ணே அன்றைய காலத்துல?
அன்றைய காலத்துல நம்ம தானிய வகைகளை சேமிச்சு வைக்கிறதுக்காக இது வந்து வச்சிருக்காங்க.
ஓ, நெல்லு உள்ளிட்ட தானியங்களை இல்லண்ணே?
ஆமா, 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 ஆமா.
சரி சரி சரி. இருப்பு வைக்கிறதுக்கு பயன்படும். நீண்ட காலமா இது கெடாம பாதுகாக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருக்கும். இருக்கும், உள்ள இருக்கு.
சரிண்ணே. ஆனா இப்ப இந்த இடத்துலயும் நாங்க பாக்குறோம், இங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் வந்திருக்கு, இன்னொரு 4-5 கம்ப்யூட்டர் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னா இது வந்து எதுக்குண்ணே?
ஆமா, ஆமா.
மாணவ மாணவிகள் போட்டித் தேர்வுக்கு தயாரா இருக்குதுன்னு.
ஆமா, போட்டித் தேர்வுக்கு இப்போ ஆன்லைன்ல நமக்கு ஏதாவது சர்ச் பண்ணணும்னா பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கலாம்.
ம் ம்.
ஆன்லைன் கிளாஸஸுக்கான.
அப்ப இங்கே சீக்கிரத்திலே ஒய்ஃபை வசதி எல்லாமே வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒய்ஃபை வசதி இப்போ இருக்கு. ஒய்ஃபை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஓ ஓ ஓ
இன்னும் ஒரு 4, 5 கம்ப்யூட்டர் வர்றதுக்கு இருக்கு.
ஆ ஓகே.
அது வந்துட்டோன்னா இன்னும் கொஞ்சம் கூட யூஸ்ஃபுல்லா இருக்கும் பிள்ளைங்களுக்கு.
ஓ
இங்கேயே உட்காந்து படிக்கலாம். ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணாலும் பண்ணலாம் அந்த மாதிரி.
ஆ ஆ. ஆனா அதே மாதிரி இன்னொரு கூட பார்த்தேன்னா, இங்கேயே மாணவ மாணவிகளுக்கு கை கழுவுறதுக்கான வசதிகள், அதாவது சாப்பாடு கொண்டு வந்து சிலர் மத்தியானம் சாயந்தரம் வரைக்கும் படிக்கிறாங்கன்னா அப்படியே இருந்து படிக்க முடியும்.
ஆமா, அப்படியே இருந்து படிக்கலாம்.
ஆ
காலமா வராங்க, பிள்ளைங்க வராங்க, படிக்கிறாங்க. மத்தியானம் சாப்பிட்டுட்டு திரும்பவும் படிச்சுட்டு போய்க்கலாம் அந்த மாதிரி.
ஆ. அதே மாதிரி அவங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு போறதுக்கான சிறுநீர் கழிக்கிறதுக்கான வசதி எல்லாமே பார்த்தேன்.
ஆமா, வசதி எல்லாம் இருக்கு.
ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஒரு நல்ல நோக்கம், நல்ல முயற்சி. இந்த ரதம் மேலும் மேலும் வளரணும், நிறைய மாணவ மாணவிகள் இதுல ஆர்வமா வரணும். சைலேந்திரபாபு சார் அவர்களுக்கு மாதிரி இன்னும் பல மனிதர்கள் இந்த மகத்தான மண்ணில இருந்து உருவாகணுங்கிற நல்ல நோக்கத்துக்காக இதை பண்றாங்க. அதுல உங்களை மாதிரிப்பட்ட இளைஞர்களும் நிறைய பேர் இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப நன்றி.